வணக்கம் கடகராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் ஆரம்ப காலகட்டங்கள் குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார், பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ பதினொன்றில் குருங்கிறது வந்து லாபஸ்தானத்தில் பல செல்வாக்குகளை வருவாய்களை ஏற்படுத்துவார். ஆனால் சனி பகவான் அட்டமத்தில் இருக்கார். அட்டம சனிங்கிறது படாத பாடுபட்டிருப்பீங்க. எல்லா விதத்திலையும் ஏதோ ஒரு பிரச்சனை, சிக்கல், நம்பிக்கை, துணிவு இப்படிலாம் செயல்பட்டு ஒரு சோர்வை ஏற்படுத்தி மன உளைச்சல் ஏற்படுத்தி என்னடா வாழ்க்கை, அடுத்த கட்டம் நம்ம என்ன தான் செய்கிறது இப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருப்பார். இப்படிப்பட்ட உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அட்டம சனியிலிருந்து விடுபட்டு ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் வர்றாரு. இது உங்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல செய்தி தான். அது மட்டும் இல்லாமல் பல நன்மைகளை செய்துக்கிட்டு இருந்த குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. இந்த காலகட்டம் என்பது உங்களை பொறுத்தவரையில் அவதானத்துடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டம்தான். ஏன்னா இந்த ஒரு வருடம் விரயஸ்தானம் என்பது உழைத்த இல்லாட்ட சேமிப்புகளை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். தேவையில்லாத முதலீடுகள், திடீர்னு யாராவது வந்து சொல்லுவாங்க, இந்த காணி நல்ல விலைக்கு இருக்குது, இப்படி ஒரு காணி கிடைக்காது. அப்போ ஆசையை ஏற்படுத்தி அதை பற்றி தெளிவில்லாமல் அந்த காணியை வாங்கிட்டு அதுக்கு பிற்பாடு தான் தோணும். அதில் பலதரப்பட்ட பிரச்சனைகள், சில நேரத்தில் போட்ட முதலே இல்லாமல் ஆகிற அளவுக்கு சிக்கல்கள் ஏற்படும். எனவே இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது இந்த வருடம் உங்களை பொறுத்தவரை நன்மை பயக்கும். காணி வாங்குறீங்களா, அதுக்கான வாய்ப்பு வருதா, தைரியமாக செயலாற்றுங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தஸ்தவேஜுகள் எல்லாம் சாதகமாக இருக்கா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா, அதுக்கு பிற்பாடு தெளிவான முடிவுகள் எடுங்க. ஆசையை ஆசை உணர்வுக்கு ஈடு கொடுத்து ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதீங்க. பிறர் வார்த்தைகள் உண்மை என்பதை நம்பாதீங்க. எடுத்தவுடனேயே அது உண்மையாக இருக்குங்கிறத எண்ணத்தை தவிர்த்து விட்டு யோசித்து பதில் சொல்லுங்கள்.
இப்படி செயல்பட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
கடகராசியை பொறுத்தவரையில் தடைகளை தகர்த்தெறிந்து தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இப்போ ராகு பொதுவாகவே ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தகப்பான் தகப்பனார் உடல்நிலையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும், குடும்பத்தில் மனசோர்வை ஏற்படுத்தும், வீண் கவலைகள் ஏற்படுத்தும். இப்படிப்பட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகள் எடுப்ப எடுக்காமல் தெளிவுடன் செயலாற்றுவீர்களானால் நிச்சயம் நன்மைகள் பயக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுத்தணும். கேது பகவானால் சில நன்மைகள் கிட்டினாலும் சிந்தனைகள் தெளிவான முடிவுகள் எடுப்ப எடு சிந்தனை தெளிவு இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு பல மாற்றங்களை தரும். எனவே நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருப்பதால் அவசரப்படாமல் பொறுமையாக செயலாற்றுங்கள். நிச்சயம் உங்கள் எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய சூழல் இவ்வாண்டு உங்களுக்கு அமையும்.